இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர்கள் ரிஷி கார்ட்ஸ். திருமண அழைப்புதல் மற்றும் தாம்பூல பைகள் பிரிண்டிங் செய்ய கைராசியான ஸ்தாபனம், திருமங்கலம், மதுரை மாவட்டம். டிஜிட்டல் முறையில் பிரிண்டிங் செய்து தரப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழனி. நாங்கள் பழனிக்கு போகும்போது நல்லா சோன் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நல்ல சகுனம், நல்ல கூட்டம். தைப்பூசத்தை முன்னிட்டு சரியான கூட்டமாக இருந்தது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிகழ்ச்சிகள் தர்றதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். நம்ம சேனல் மூலிமா நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனல் குறுகிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி. பார்வையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஆறு படை வீடில் மூன்றாவது படை வீடு ஆவினன்குடி பழனி. தமிழ் கடவுள் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய புண்ணியம்தான். போய் கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துட்டு வாங்க. முருகன் அருள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலில் அரசியல் சம்மந்தமாக, கல்வி சம்மந்தமாக, அதிர்ஷ்ட சம்மந்தமாக, ராசி பலன் சம்மந்தமாக, கோயில் ஸ்தலம், புண்ணிய ஸ்தலம், சுற்றுலாத்தலம், இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் தர்றதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் நம்ம சேனல் ஒளிபரப்பாகிக்கிட்டு இருக்குது. குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சி. மீண்டும் சொல்கிறோம், உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் மூலியமாக நிறைய தகவல்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறையா பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அழகென்று சொல்லுக்கு முருகா.
அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலுக்கு அரோகரா, மயிலுக்கு அரோகரா. முருகனுடைய அருள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும்னு தான் எங்களோட நோக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நிறையா கஷ்டத்துக்கு பின்னாடி தான் சேனலை ரன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நிறையா நிகழ்ச்சியும் தரது காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆறு படை வீடில் மூணாவது படை வீடு இது. பழனி ஆவினன்குடி. மேலே தண்டாயுதபாணி முருகன் இருக்கிறாரு. மேலே எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை, கீழே மட்டும் நாங்கள் சுற்றியே எடுத்திருக்கோம். நம்ம சேனல் இப்போ தான் ஒரு வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னும் எந்த அளவுக்கு இதெல்லாம் ரன் பண்ணுறோம், பண்ணலை பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். கூடிய சீக்கிரத்தில் 2026 தேர்தல் சம்மந்தமாக கருத்து கணிப்பு 234 தொகுதியிலையும் நாங்கள் செல்றது காத்துக்கிட்டு இருக்கோம். அன்றாடம் போகிற ஊருடைய கருத்து கணிப்பை வாரத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக போட்டுக்கிட்டே இருப்போம். கூடிய சீக்கிரமாக அதுக்கான ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் நாங்கள் நடைமுறையில் செஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்க வருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஊர்களில் பழங்காலத்து கோயில், சுற்றுலா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தைரியமாக சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கான ஏற்பாடெலாம் கண்டிப்பாக செஞ்சு உங்கள் ஊரில் வந்து வீடியோவாக எடுத்து எடிட் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் ஒளிபரப்பு பண்ணுவோம்.
அதோடைய நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பரு. அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக உங்கள் ஊரில் வந்து நாங்கள் அந்த வீடியோலாம் எடுத்து நாங்கள் அப்லோடு பண்ணுவோம். உங்கள் ஊருடைய பெருமையை உலகத்துக்கு தெரிய வைப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். Rishi TV, Rishi news and Rishi kids.